كل نفس ذائقة الموت.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن سيدنا محمدا عبده ورسوله. அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இறைநேசர்களே, ஒரு ஜனாசாவுக்கு நிறைவேற்ற வேண்டிய இறுதி கடமையை நிறைவேற்றியவர்களாக இந்த இடத்திலே ஒன்று கூடியிருக்கிறோம். அல்லாஹ் இந்த ஜனாசாவினுடைய மன்னரை வாழ்வை சிறப்பாக ஆக்க வேண்டும் என்கின்ற பிரார்த்தனையோடு அடிக்கடி நாம் பல ஜனாசாக்களை அடக்கம் செய்கிறோம். ஒவ்வொரு ஜனாசாக்களும் நமக்கு மௌத்தை நினைவுபடுத்தியதாக எம்மை விட்டு பிரிந்து செல்கிறது. நாமும் ஒரு நாள் இந்த மன்னரையை சந்திக்க வேண்டும் என்கின்ற அந்த உண்மையை தெளிவுபடுத்தியதாகத்தான் ஒவ்வொரு ஜனாசாக்களையும் நாம் அடக்கம் செய்கிறோம். அன்புக்குரியவர்களே, நாம் இந்த உலக வாழ்வினுடைய இன்பத்திலே திளைத்திருக்கிறோம். இந்த உலக வாழ்வினுடைய இன்பத்தில் அல்லாஹுடைய சிந்தனைகளை மறந்தவர்களாக இருக்கிறோம். அல்லாஹுடைய கட்டளைகளை புறக்கணிக்கக்கூடியவர்களாக இருக்கிறோம். நாம் செல்லவிருக்கிற இந்த கபருடைய நினைவு நினைவில்லாமல் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அன்புக்குரியவர்களே, அடுத்த கணம் நமக்கு மரணம் வந்துவிட்டால் நான் அந்த மரணத்துக்கு தயாராக இருக்கிறானா என்று நாம் சிந்திக்க வேண்டும். நான் இந்த கபரிலே தனியாக வைக்கப்பட்டு விட்டால் எனது கபருடைய வாழ்வு எப்படி இருக்கும் என்கிற விடயத்தை இந்த உலகத்தில் வாழ்கிற போது சிந்திக்க வேண்டும். நான் கபரிலே அடக்கப்பட்டு மலக்குமார்களிடம் கேள்வி கேட்கிற போது, உன்னுடைய ரப்பு யார் என்று கேள்வி கேட்கிற போது, ரப்பி அல்லாஹ் என்று சொல்லுவதற்கு தகுதியுடையவர்களாக இந்த உலகத்தில் வாழ்கிறோமா என்று யோசிக்க வேண்டும். இந்த உலகத்தில் வாழ்கிற போது அல்லாஹுடைய கட்டளைகளை நடைமுறைப்படுத்துகிறோமா? அல்லாஹ் ஹராமாக்கிய விடயங்களை தங்களுடைய வாழ்விலிருந்து தவிர்ந்து வாழ்கிறோமா என்று சிந்திக்க வேண்டும். அதே போன்று உன்னுடைய மார்க்கம் எது என்று கேட்கப்படுகிற போது, என்னுடைய மார்க்கம் இஸ்லாம் என்று சொல்லுவதற்கு இந்த உலகத்தில் வாழ்கிற போது இஸ்லாம் சொன்ன பிரகாரம் நான் வாழ்ந்திருக்கிறேனா என்று நாம் சிந்திக்க வேண்டும். அது மாத்திரமல்ல, நபிகளா தொடர்பாக கேட்கப்படுகிற போது இந்த உலகத்தில் நபிகளாருடைய போதனைகளை என்னுடைய வாழ்வில் ஏற்று நடந்திருக்கிறேனா என்று நாம் எல்லாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அன்புக்குரியவர்களே, அல்லாஹ் சொல்கிறான், மனிதன் இந்த மனிதன் இந்த உலகத்தினுடைய இன்பத்தில் ஆழ்ந்து விட்டான். அல்லாஹ் சொல்கிறான், அன்னமல் ஹயாத்து துன்யா லஐபு வலஹு வசீனா. இந்த உலக வாழ்க்கை குறித்து அல்லாஹ் சொல்லுகிற போது, இந்த உலக வாழ்வு ஒரு வீணான விளையாட்டான ஒரு அலங்காரமான ஒரு பொருள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். சொல்லிவிட்டு இந்த உலகத்தில் மனிதனுடைய வாழ்வு குறித்து அல்லாஹ் தொடர்ச்சியாக பேசுகிறான். வதஃபாஹுரும் பைனக்கும் வதகாசுரும் ஃபில் அம்வால். அல்லாஹ் சொல்லுகிறான், இந்த உலகத்தில் மனிதனுடைய வாழ்வு பெருமைக்காக, ஒருவர் ஒருவர் பெருமைக்காக, பெருமையை பேசிக்கொள்வதற்காக, நான் தான் அதிகாரத்தில் மிகைத்தவன், நான் தான் சொத்து பலம் உள்ளவன், நான் தான் அந்தஸ்துள்ளவன் என்று பெருமை பாராட்டுவதற்காகத்தான் மனிதன் இந்த உலகத்தில் வாழ்கிறான். வதகாசுரும் ஃபில் அம்வாலி வல் அவுலாத். தன்னுடைய சொத்துக்களை பெருக்கிக் கொள்ள வேண்டும், தன்னுடைய பிள்ளைகளை பெருக்கிக் கொள்ள வேண்டும் என்பதற்காக மனிதன் இந்த உலக உலக வாழ்வை கழிக்கிறான். மனிதனுடைய அனைத்து நேரங்களும் அதற்காகவே செலவழிக்கப்படுகிறது என்று அல்லாஹ் சொல்கிறான். அன்புக்குரியவர்களே, சாதாரணமாக சிந்தித்து பார்ப்போம். இன்றைக்கு எங்களுடைய அனைத்து நேரங்களும் எதற்காக செலவிடப்படுகிறது? எங்களுடைய தொழில் முயற்சிகளுக்காக, என்னுடைய வியாபாரத்துக்காக வேண்டி, எனது குடும்பம் பிள்ளைகளுக்காக, என்னுடைய பிள்ளை வளர்ந்து நல்ல ஒரு அந்தஸ்திலே இருக்க வேண்டும் என்பதற்காக அல்லாஹுடைய கட்டளைகள் எத்தனையோ உதாசீனப்படுத்திருக்கிறோம். என்னுடைய தொழில் முயற்சிக்காக வேண்டி எத்தனையோ தொழுகைகள் வீணடிக்கப்பட்டிருக்கிறது. எனது அதிகாரத்துக்காக வேண்டி அல்லாஹுடைய கட்டளைகள் எத்தனையோ புறக்கணிக்கப்பட்டிருக்கிறது. அன்புக்குரியவர்களே, சிந்திக்க வேண்டும். அல்லாஹ் இன்னொரு வசனத்திலே சொல்கிறான், இன்னமா அம்வாலுக்கும் வாவுலாதுக்கும் ஃபித்னா. அல்லாஹ் சொல்லுகிறான், உங்களுடைய சொத்து செல்வங்களும் உங்களுடைய பிள்ளைகளும் உங்களுக்கு சோதனை என்று சொல்கிறான். அல்லாஹ் எமக்கு சொத்தை தந்திருக்கிறான் என்று சொன்னால் அது எமக்கு ஒரு சோதனை. எமக்கு பிள்ளைகளை தந்திருக்கிறான் என்று சொன்னால் அது சோதனை. ஏன் தெரியுமா? இந்த உலகத்தில் சொத்தை சம்பாதிப்பதற்காக வேண்டி, சொத்தை அபிவிருத்தி அபிவிருத்தி செய்ய வேண்டும் என்பதற்காக வேண்டி இன்றைக்கு எத்தனையோ தொழுகைகள் வீணடிக்கப்படுகிறது. எத்தனையோ அல்லாஹ் ஹராமாக்கிய விடயங்களை ஹலாலாக்குகிறோம். எனவேதான் அன்புக்குரியவர்களே, இந்த உலகம் ஒரு குறுகிய காலமாக இருக்கிறது. ஆகிரத்துக்காக வேண்டி தயார் செய்வதற்காகத்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்தை எமக்கு தந்திருக்கிறான். அல்லாஹ் இந்த உலக வாழ்வு, இந்த மரணம், அதாவது வாழ்வு குறித்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பேசுகிற போது, அல்லதி ஹலக்கல் மௌத வல் ஹயாத் லியபுலுவக்கும் ஐயுக்கும் அஹ்ஸனு அமலா.
அல்லாஹ் வாழ்வையும் மரணத்தையும் படைத்ததன் நோக்கத்தை சொல்கிறான். ஒரு மனிதன் உலகத்தில் வாழ்வதும் மரணிப்பதும் எதற்காக வேண்டி என்று சொன்னால், லியபுலுவக்கும் ஐயுக்கும் அஹ்சனு அமலா, உங்களிலே யார் அல்லாஹூ கட்டுப்பட்டு நல்ல அமல்களை இந்த உலகத்தில் வாழ்கிற போது செய்கிறீர்கள் என்பதை பரீட்சிப்பதற்காக வேண்டி, சோதிப்பதற்காக வேண்டி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த வாழ்வையும் மரணத்தையும் தந்திருப்பதாக சொல்கிறான். எனவேதான் அன்புக்குரியவர்களே, இந்த உலகம் நல்ல அமல்கள் செய்வதற்காக, எம்மை பரிசுத்தப்படுத்துவதற்காக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு அவகாசமாக தந்திருக்கிறான். எனவே தான் இந்த உலகத்தில் வாழ்கிற போது அல்லாஹ்வுடைய கட்டளைகளை சரியாக ஏற்று நடக்கக்கூடியவர்களாக, அல்லாஹ்வுடைய கட்டளைகளை பிற மக்களுக்கு எடுத்துச் சொல்லக்கூடியவர்களாக, நபிகளாருடைய சுன்னாவை பின்பற்றக்கூடியவர்களாக, நபிகளாருடைய சுன்னாவின் பக்கம் மக்களை அழைக்கக்கூடியவர்களாக இந்த உலகத்தில் வாழ்ந்து மரணிப்பதற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. வ ஆகிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.